ஏய், என்னடி பண்றீங்க அக்காவும் தம்பியும்? என்ன பண்ற?
காட்டு நெல்லிக்காய் புடிங்கி கொடுத்துட்டு இருக்கா அக்கா.
என்னது காட்டு நெல்லிக்காவா?
காட்டு நெல்லிக்காய்?
இது காட்டு நெல்லிக்காவா?
ஆமாம்.
முன்ன பின்ன காட்டு நெல்லிக்காய் பாத்திருக்கியா?
அக்காவுக்கு தெரியாததான். எங்கள் அக்கா எது பண்ணாலும் நல்லதுக்கு தான் பண்ணுவா.
அப்படியா? சரி சரி, இரு இரு. எவ்வளவு சாப்பிட்ட?
நாலஞ்சு சாப்பிட்டு
நாலஞ்சு சாப்பிட்டியா? நீ
நான் ஒரு நாலு அஞ்சு சாப்பிட்டு
சாப்பிட்ருப்பியா? ரைட்டு. காட்டு நெல்லிக்காய் இல்லை, எனக்கு வேண்டாம், நான் வந்து சாப்பிட்டுட்டேன்.
உங்களுக்கு பிடுங்கி வச்சிருக்கேன்.
அவ்வளோதான், சோலி முடிஞ்சுச்சு. இது அரளி
ஏன் உனக்கு குடுக்கலன்னு உனக்கு என்ன இதுவா கடுப்பா?
பைத்தியமே, இது அரளிக்காய் செடி.
செய்யாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
எங்கள் அக்கா எது பண்ணாலும் நல்லதுக்கு தான் பண்ணுவா.
புனா, இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உனக்கு முன்னாடி நான் செத்துட்டா நீ என்ன பூனா பண்ணுவ?
ஆ. ம். எனக்கு முன்னாடி நீ செத்துட்டாவா?
ஏய் புனா, புனா, என்ன யோசிச்சுட்டு இருக்க சொல்லு.
ஆ. என்ன பண்ணுவேன், ஒரு ஓரமா உட்காந்து அழுதுட்டு இருப்பேன்.
அப்படியா?
சரி, உனக்கு முன்னாடி நான் செத்துட்டா நீ என்ன பண்ணுவ? ஏய் என்ன சொல்லு.
ஆ, நானா?
ஆ.
நீ போன சுகத்துல நானும் செத்துடலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருப்பேன் போனா.
எதுக்குப்பா இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேக்குற?
காதலின் தீபம் ஒன்றை.
வெக்கமா இல்லை உனக்கு?
யாரா அவன்?
குடிச்சா வீட்டில் போய் படுக்க தெரியாதா?
ஐயோ, நேத்து குடிச்சிட்டு இவன் வீட்டு முன்னாடி தான் போய் பிரச்சனை பண்ணோமா? போதையில் என்ன பண்ணேனே தெரியலையே. ஐயோ, வேற பக்கத்துல இருக்காளே.
ஸ்பீக்கர்ல பாட்டை போட்டு தெரு முன்னாடி டான்ஸ் ஆடிட்டு இருக்க. இதெல்லாம் கூட பரவாயில்ல, என் வீட்டு மேல கல்ல விட்டு அடிக்கிற, என் வீட்டு முன்னாடி வாந்தி எடுத்து வைக்கிற, பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஜோடி அலைஞ்சிட்டு இருக்கியா? இதெல்லாம் கூட நான் மன்னிச்சிருவேன். ஆனா என் பொண்டாட்டியை பார்த்து I love you அஞ்சலின்னு இருக்க.
அண்ணே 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 அண்ணே, எல்லாரும் பாக்குறாங்கண்ணே, ஒரு மாதிரி அசிங்கமா இருக்குண்ணே, மன்னிச்சிருங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே.
தம்பி, அந்த பொண்ணு பண்ண தப்புக்கு நீ ஏன் தம்பி மன்னிப்பு கேட்குற? இனிமேல் கரெக்டா இருந்துக்க சொல்லு.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
சரி வா. ஏய், எல்லாம் ஓகே, அவன் பொண்டாட்டிக்கு எதுக்குடி லவ் you சொன்ன?
இன்னொரு தோசை.
ஓ தோசை தோசைன்னு எத்தனை தோசையை தான் திம்பானோ. இதுதாண்ட கடைசி தோசையா இருக்கணும். இந்த தின்னு.
இரு, இங்க வா.
எதுக்கு?
இங்க வா.
எதுக்கு?
வேலை செஞ்சு வேலை செஞ்சு காலையில வேலை செஞ்சுட்டே இருக்க, டைம் திங்கதே இல்லை. உட்காரு வா.
இந்தா சாப்பிடு. சாப்பிடு இந்தா. ஏன் இந்தா சாப்பிடு.
அந்த விஷம் இருக்குடா.
சில்லுன்னு இருக்குல்ல, இந்த டைம்ல சூடா பஜ்ஜி சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
இப்ப கூட தின்றத பத்தி யோசிக்குது பேர்.
நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கவா?
என்ன ஏதாச்சும் வாங்கி கொடு கேட்க போறியா?
நான் ஏன் இவ்ளோ தீனி பண்டாரமா இருக்கேன்?
உண்மையா சொல்லவா பொய் சொல்லவா?
பொய்யே சொல்லு.
போன ஜென்மத்துல கிரைண்டரா பிறந்திருப்ப போல, அதான் இந்த ஜென்மத்துல மனுஷனா பிறந்து.
என்னங்க போன்ல வால்பேப்பர்ல ஏன் முகத்தை வச்சிருக்கீங்களாங்க?
ஆமாண்ணே.
செல்லம்.
உன் ஃபேஸை பார்த்தா தானே எனக்கு ஒரு பவர், ஒரு ஸ்ட்ரென்த், ஒரு சாந்தம் கிடைக்குது.
இவ்வளவும் கிடைக்குதாங்க?
ஏன்னா வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் இந்த ஃபோனில் இருக்க உன் ஃபேஸை பார்த்தேன்னு வையேன், உன்னையே சமாளிக்க முடிஞ்ச எனக்கு மற்ற பிரச்சனையெல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்னு உள்ளேந்து சொல்லுதுடா.
ஓ, உள்ள இருந்து சொல்லுதா?
ஹலோ ஆமா சொல்லுங்க.
ஹலோ அக்கா, புவனாக்காவா? அக்கா உங்க ஹஸ்பண்ட் பேர் தானே அருண்?
ஆமா ஆமா சொல்லுங்க.
அக்கா நான் ஒரு வேலை செய்யற இடத்துல தான்க்கா வேலை செய்யறேன்.
ஆ சரி சரி.
அக்கா உங்க ஹஸ்பண்ட் வந்து யாரையோ வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்க்கா. ஆபீஸ்ல ஒரே போன் பேசிட்டே இருக்காருக்கா.
ஆ
நீங்க கொஞ்சம் கவனமா இருங்கக்கா, நான் வச்சிருக்கேன்க்கா.
என்ன அந்த பொண்ணு இப்படி சொல்லுது?
புனா
என்ன இவ்வளவு நேரம் ஆபீஸ்ல இருந்து வர்றதுக்கு?
கொஞ்சம் மீட்டிங் இருந்ததுப்பா, அதான் லேட் ஆயிடுச்சுப்பா.
மீட்டிங்
சரி சமைச்சாச்சா?
எல்லாம் சமைச்சிட்டேன், நீயே போட்டு சாப்பிட்டு போ.
சரி எல்லாம் இருக்காங்க?
எல்லாமே இருக்கு, நீயே போட்டு சாப்பிடு.
சரி
போனை வச்சுட்டு போ.
போன் நேத்துக்கு
சாப்பிடும்போது உனக்கு எதுக்கு போனு? போனை வச்சுட்டு போ.
சரி இந்தா.
A few minutes later.
ஏ உனக்கு போன் வருதுப்பா.
யாருன்னு கேளுப்பா, சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஹலோ
அண்ணே, பிளான் சக்சஸ் அண்ணே.
ஏய் என்ன பிளான் சக்சஸ்? நீ உன் ஃப்ரெண்டு ரமேஷ் தானே?
அக்கா
என்ன நடக்குது ஒழுங்கா சொல்லிடு. இப்பதான் ஒரு போன் போன் பண்ணுச்சு.
அக்கா ஒண்ணும் இல்லக்கா, ஒண்ணும் இல்லக்கா.
என்ன சொல்லு?
அக்கா நாங்க டூர் போக பிளான் பண்ணிருக்கோம்க்கா. அதான்க்கா ஒரு பொண்ணை செட்டப் பண்ணி அண்ணனை வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டேங்க்கா. அப்பதான் நீங்க உங்க அம்மா வீட்டுக்கு கோச்சிட்டு போவீங்க. நாங்க டூர் போலான்னு பார்த்தோங்க்கா ஒரு பத்து நாள். வேற ஒண்ணும் இல்லக்கா.
ஏய் உங்களுக்கு டூர் போறதுக்கு வேற பிளானே கிடைக்கலையாடா?
ஏன் என்னாச்சுக்கா?
ஒழுங்கா வந்து அவனை கூட்டு போங்கடா.
என்னாச்சுக்கா?
இப்பதானே அவன் சாப்பிடுற சாப்பாடுல வசதா வச்சேன்.
நீ தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்க. எலக்ட்ரிஷியன் ஃபோன் பண்ணா அவங்க வந்து பார்க்க போறாங்க. நீ வா, நான் நான் ஃபோன் பண்றேன், நீ வா. முடிஞ்சிச்சு. எவ்வளோப்பா? Thousand rupees.
இந்தாங்க, இந்த பக்கத்து ரம்யா இருக்கால, அவளோட புருஷன் வந்து அவளுக்கு sixty five inch L E D T V வாங்கி கொடுத்துருக்கான். நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. அட்லீஸ்ட் ஒரு செவன்ட்டி ஃபைவ் இன்ச்சாவது வேணும்.
அட்லீஸ்ட் செவன்ட்டி ஃபைவா? ச்சே, அவங்க பொண்டாட்டி நல்லா இருக்க மாட்டாங்க செல்லம். அவனே போர் அடிச்சு போய் தான் சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்லாம் வாங்கி தரான். எனக்கு அப்படியா? இவ்வளோ அழகா அம்சமாக ஒரு பொண்டாட்டி இருக்கும்போது நமக்கு எதுக்கு செவன்ட்டி ஃபைவ் இன்ச்லாம்? நாள் ஃபுல்லாக நான் உன்னையே பார்த்துட்டு இருக்க போறேன். எதுக்கு டிவி எல்லாம் சொல்லு?
ஆரஞ்சு இருக்கு, ஆரஞ்சு ஜூஸ் போட்டு எடுத்துட்டா.
அப்ப சரி.
இரு.
மாமா மாமா எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வேணும்.
இதோ வந்துட்டாடா என் பர்ஸை கொத்தா புடுங்கிறதுக்கு.
ஆ, இப்படியே அசிங்கப்படுத்துங்க, இப்படியே அவமானப்படுத்துங்க.
இப்போ உனக்கு எதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்?
ஆ, பொங்கலுக்கு பாட்டில் கிரீன் கலர்ல சாரி எடுத்தால அதுக்கு பிளவுஸ் தைக்கணும்.
அடி பொங்கலே முடிஞ்சிச்சடி.
அது தீபாவளிக்கு எடுத்த பிளவுஸ் தான் எடுத்து போட்டேன்.
உனக்கு என்னதான் வேணும்?
எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வேணும். சேலரி வந்தாலும் திருப்பி கொடுத்துட்றேன்.
திருப்பி கொடுத்துருவல?
கண்டிப்பா. ரொம்ப தான் ஆனால் அசிங்கப்படுத்துறீங்க நீங்க.
என்ன கரெக்டாக இருந்தால் தான் குடும்பம் நடத்த முடியும். ரெண்டாயிரம் டூ ஜீரோ ஜீரோ ஜீரோ. ம், அமிச்சிட்டேன் பார்.
எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் காசு.
சேலரி வந்தோடனே திருப்பி. ஏய் நில்ல,
என்ன
நீ தான் வேலைக்கே போறது இல்லை, எப்படி சேலரி வந்தோடனே திருப்பி கொடுப்ப?
ஓ சேலரி வந்தோடனே திருப்பி கொடுக்குறேன்னு சொன்னேன்.
ஓ, அப்பனா ஓகே.
சார், இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
ஏய் ஏய் நில்றி. ஏய்
எக்ஸ்கியூஸ் மீ, நீயா?
நீயா?
நீ என்ன பண்றீங்க?
நான் ஒரு வேலை விஷயமா வந்திருக்கேன்.
அதான் உனக்கு பிடிக்கல சொல்லி பிரேக்கப் பண்ணிட்டல, என்ன ஃபாலோ பண்றியா? மூஞ்ச பார்த்தாலே கடுப்பாது, ஒழுங்கா போயிடு.
உன்னை பார்க்கறதுக்கு யார் வந்தா? நான் என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். உன் வீடாது?
ஆமா.
உங்க அப்பா ஆறு மாசமா லோனை கட்டல.
லோன் கட்டலையா?
அதான் என்னன்னு கேட்டு போலான்னு வந்தேன்.
பிளான ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
லோனை கட்டுறதுக்கு வாக்கு இல்ல.
நான் உன்னை நினைக்காத நாளே இல்லடா. ஏன்டா உன்னை பிரேக்கப் பண்ணி எத்தனை நாள் திரும்ப நினைச்சிருக்கேன்? உன்னை நினைச்சு நினைச்சு தூங்காம எனக்கு டார்க் சர்க்கிள்ஸே வந்துச்சுடா.
என்ன மாதிரி பசங்க ஒரு வாட்டி தான் ஏமாறுவோம், மறுபடியும் மறுபடியும் எல்லாம் ஏமாற மாட்டோம். உங்க அப்பா கிட்ட போய் காசு வாங்கிட்டு வா.
பூனா, ஏய் பூனா, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்னும் இல்ல, இப்பதான் என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணா.
ஆ.
அவங்க ஹஸ்பண்ட் வேற ஏதோ பொண்ணு கூட பேசிட்டு இருக்கிற மாதிரி அவளுக்கு டவுட்டா இருக்கான்.
ஆ.
அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தான் தெரியல. நீ எதனா ஐடியா சொல்ல, எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு.
அதெல்லாம் சப்ப மேட்ரு. எப்படியும் அவங்க ஹஸ்பண்ட் வீட்டுல தனியா உட்காந்து போன் நோண்டிட்டு இருப்பாரு.
ஆமா.
எனக்கு தெரிஞ்சு எல்லா இன்ஃபர்மேஷனும் எல்லாரும் போன்ல தான் வச்சிருப்பாங்க. அப்படி போன் நோண்டிட்டு இருக்கும்போது சடனா போனை கொடுங்க சொல்லு.
ஆ.
அவர் போனை கொடு போனை கொடுன்னு ஏதாவது ரியாக்ஷன் பண்ணாருன்னா கன்ஃபார்மா ஏதோ இருக்குன்னு அர்த்தம். அப்படி இல்ல எதுவும் ரியாக்ஷன் பண்ணல, என்னம்மா எதுக்குமா போன் வாங்கினேன்னு கேஷுவலா கேட்டாருன்னா ஒன்னும் இல்லைன்னு அர்த்தம். ஓகேவா?
ஓகே ஓகே, இது ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வந்துடுறேன்.
சரி, ஹேய் ஹேய், போன் எதுக்கு வாங்கினேப்பா? நான் குடு. போன் எதுக்கு வாங்கின? குத்து ஒழுங்கா போனை குத்துரு. இல்ல இல்ல, போனு நீ பாத்துட்டு கொடு போனா. ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல போனா.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.